வணக்கங்க, நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு மேட்ரிமோனிலேருந்து பேசுகிறேன். நம்ம மேட்ரிமோனி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்டில் தான் இருக்குது. நாங்கள் முழுக்க முழுக்க கொங்கு வேளாள கவுண்டர்களுக்கு மட்டுமே அலையன்ஸ் பார்த்து கொடுத்துட்ருக்கோம். தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து மாவட்டங்கள்லேருந்துமே எங்களுக்கு ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா அனுப்பிட்டு தான் இருக்காங்க. முழு முக்கியமாக சொல்லப்போனால் இன்றைக்கி ஆடிப்பெருக்கு திருநாள், அதாவது ஆடி பதினெட்டாம் நாள். மக்கள் அனைவருக்குமே எங்களோட மேட்ரிமோனி சார்பாக நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். நிறைய பேர் எங்களோட யூடியூப் பார்த்துட்டு ஃபோட்டோ ஜாதகம் பயோடேட்டா அனுப்புகிறீங்க. அவங்க எல்லாருக்குமே எங்கள் மேட்ரிமோனி சார்பாக வாழ்த்துக்களையும் மனம் போல வரனமைய வாழ்த்துக்களையும் நாங்கள் தெரிவிச்சுக்கிறோங்க. எங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஐடியில் ஒர்க் பண்ணுறவங்க, சாஃப்ட்வேரில் ஒர்க் பண்ணுறவங்க, சொந்த தொழில் பண்ணுறவங்க, ஃபைனான்ஸ் பண்ணுறவங்க, விவசாயம் பண்ணுறவங்கன்னு நிறைய பேர் அப்டேட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் டென்த்து டுவெல்த்து முடிச்சுட்டு வீட்டில் இருக்கவங்களும் அப்டேட் பண்ணுறாங்க. ஒரு டிகிரி ரெண்டு டிகிரி கம்ப்ளீட் பண்ணவங்களும் அப்டேட் பண்ணுறாங்க. வெளிநாடு போகிற வரன்களும் அப்டேட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. நீங்கள் என்ன மாதிரியான குவாலிஃபிகேஷனில் உங்கள் பொண்ணுங்களுக்கோ பசங்களுக்கோ வரன் பார்க்குறீங்களோ அதை எங்களுக்கு ஃபோட்டோவோட ஜாதகம் பயோடேட்டா சேர்த்து வாட்ஸ்அப்பில் அனுப்புங்க. நீங்கள் எதிர்பார்க்குற மாதிரியான வரன்களை நீங்களே வாட்ஸ்அப்பில் பார்த்துக்கலாம். வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி மூணு அறுபது இருபத்தொன்று ஜீரோ ஜீரோ எண்பத்தி மூணு. இன்னொரு நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூறு தொண்ணூத்தஞ்சு தொண்ணூற்றி நாலு இருபத்தாறு முப்பத்தொன்று. அப்படி இந்த ரெண்டு நம்பரில் எந்த நம்பருக்கு வேணாலும் நீங்கள் ஃபோட்டோ ஜாதகம் எப்போ வேணாலும் அனுப்பலாம். அனுப்பிட்டீங்க அப்படின்னா உடனே கொண்டே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிடுவோம். நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஜாதகம் பார்க்குற மாதிரி உங்களுக்கான user I D, website link, password எல்லாமே நாங்கள் கொடுத்துருவோம். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே ஜாதகம் சர்ச் பண்ணி பார்த்துக்கலாங்க. நன்றி, வணக்கம்.